யாழ்ப்பாணம் சுண்டுக்குளி மகளிர் கல்லூரியிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் காணி விற்பனைக்காக இருக்குது. இரண்டு பரப்பு வெற்று காணி. இந்த காணி எங்கே இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் புங்கங்குளம் வீதியின் அருகில் தான் இந்த காணி இருக்குது. இந்த காணியிலிருந்து பாசவூர் அந்தோனியார் கோவில் முந்நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த காணியை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் இரண்டு பரப்பு வெற்று காணி. இந்த காணியின் இரண்டு பக்கங்களுக்கு மதில் இருக்குது, இரண்டு பக்கங்களுக்கு எல்லையிடப்பட்டிருக்குது. இந்த இரண்டு பரப்பு காணியை பற்றிய அடுத்த விடயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே கிடையாது. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே கிடையாது. ஆனால் தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது. அடுத்ததாக ஒரு பரப்பு காணிக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி எண்பத்தஞ்சு லட்சம் சொல்லினோம். மொத்தம் இரண்டு பரப்பு கிடக்குது. ஒரு பரப்புக்கு எண்பத்தஞ்சு லட்சம் சொல்லினோம். இப்போ பார்ப்போம் அடுத்ததாக இந்த காணியை வேண்ட யாரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு பரப்பு காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த காணியை வாங்க இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. நன்றி.